அடட மழடா, அட மழடா, அழகா சிரிச்சா புயல் மழடா. ஏ எரும மாடோளா, நானே கேசுக்கார 2 நாளா வரலையேன்னுட்டு காவலு கிடக்கி போனதுக்கிட்ட இங்க என்ன செய்துட்டு கிடக்க?
என்னது நாளைக்கு? நாளைக்கு என்னது? அப்படியா?
என்னடி எடி என்ன போனதாட்டி கேசுக்காரனுக்கு என்ன ஆச்சுன்னு கேக்கட்டு. இன்னை கொண்டு வருவாப்ல மாட்டாவ்ளா? பெரிய மழை வர போவான்.
ஐ ஜாலிமா, ஜாலி ஜாலி.
ஏற்கனவே கரண்ட் இல்ல, சார்ஜ் வேற இல்ல, இதுல நீ வேற போனதுக்கிட்டு இங்க வந்து நிக்கியா? ஏன் டி?
எம்மா எம்மா எம்மா, நாளைக்கு காலேஜ் கண்டிப்பா வரணும்னு என்ன ரூல்ஸ் எல்லாம் பேசிட்டு இருந்தவ தெரியுமா? நாளைக்கு பயங்கரமா மழை வருமாமா, லீவா?
அப்படியாட்டி லீவுனா சொல்லியாவ? ஆமாமா, மெசேஜ் எல்லாம் போட்டிருக்காவலாம். நானே என் போன்ல பாத்துக்கிட்டு தான் இங்க வந்தேன்.
ஐயா ஜாலி ஜாலி. துள்ளி துள்ளி நீ பாடம்மா சீதை அம்மா.
ஹலோ லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ. கோவத்தை கிளறாம பெயிருங்க. நானே கேஸ் வராத கோவத்துல இருக்கேன். எக்கா எக்கா எக்கா, என்ன குளுத்தி கண்டியலா? நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு ஏசி ஆன் பண்ணி விட்டது யாருக்கா? பயங்கர குளுத்தி கண்டியா, எப்போ நிக்கவே முடியல, நிக்கவே முடியலன்னு எல்லாரும் ரூமுக்குள்ள படுத்து படுத்து கிடந்தாவ. நீங்க மட்டும் எப்படிக்கா மொட்டை மாடியில வந்து இருக்கிறிய? நான் எங்க கேசுக்கார வரலன்னு கவலையில இருக்கேன். எக்கா இருங்கக்கா, கொஞ்ச நேரம் கதை விடுவோம். சரி வந்துட்டா இரு. இங்க யாரு இவளா?
யா பத்தக்கா, என்ன குளுத்திக்கா, என்னக்கா நீங்க எல்லாம் இப்படி ஜாலியா மொட்டை மாடியில வந்து இருக்கிறியா?
சரி, மழை பெஞ்சா ரெயின் கோட் போடலாம். இந்த குளுத்திக்கு நீ எனக்கு ரெயின் கோட் போட்டுட்டு வர?
நாலு முடி நீ வேற கடுப்பேத்தத. நானே ஒரு சொட்டரை வாங்கின நாள்ல இருந்து இது வரைக்கும் துவைச்சதே கிடையாது, அது தண்ணி கண்டதே கிடையாது. குளிர்னா குளிர், அப்படி ஒரு குளிருக்கு அது என்ன இதமா இருக்கும் தெரியுமா? இந்த மனுஷன் அதை தூக்கி மழைக்க போட்டு அது புளுத்து நாறிட்டு கிடக்கு.
என்ன டீ சொல்லியா?
ஆமாக்கா, வேலை வெட்டி இல்லாத இந்த மனுஷன் வீட்டுல கிளீன் பண்ணி கிளீன் பண்ணின்னு சொல்லிட்டு இருந்த துணி எல்லாம் தூக்கி தூர போட்டு எரிச்சிருக்காருக்கா. இன்னை பாக்கியேன் வெளியே அசையெல்லாம் அங்க தூரத்துல கிடக்குது குளிர்ந்துகிட்டு. அதான் பேசாம ரெயின் கோட்டை தூக்கி போட்டு வந்தேன். 2 in 1 purpose. ஏக்கா கொஞ்சம் பரவாயில்ல கேட்டீங்களா குளுத்தி.
எனக்கு முக எல்லாம் என்ன குளுத்திலையும் ஃபேன் போட்டுட்டு உறங்கியம்மா. ராத்திரி ஒரு நிமிஷம் உறங்க முடியல. ரெண்டு மூணு பெட்ஷீட், அப்புறம் என்ன மோனுக்கு ஸ்கூல்ல உள்ள இது யூனிஃபார்ம் சாக்ஸ் எல்லாம் தூக்கி கால்ல போட்டுட்டு அப்படி இப்படின்னு உறங்கினேன். ஏட்டி மழை வரும்னு சொல்லியாவ, நீ விரவெல்லாம் எடுத்து உள்ள போட்டுட்டியா?
ஏற்கனவே மழை வரும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நாங்க மேல இருக்க ரூம்ல மாத்தி வச்சுட்டோம் கேட்டியலா. குழப்பமே இல்லை, கீழே தண்ணி வந்தாலும் மேல போய் படுத்து சுகமா உறங்கிருவோம்.
சரி மழை வந்தா பாப்போம். ஐயா ஐயா ஐயே, மழைன்னு சொன்னதும் மழை வந்துட்டே.
எப்போ என்ன மழை, என்ன குளுத்தி, நான் போறேன் அக்கா. ஏ அம்மா, என்ன தண்ணி பெருக்கெடுத்து ஓடுது. இன்னைக்கு கேசுக்காரன் வர மாட்டான்.
என்னக்கா கவலை உங்களுக்கு? இப்ப கேஸ் தானே வேணும், நான் ஒண்ணு உங்களுக்கு எடுத்து தாரேன், சும்மா இருங்க.
எங்கட்டி எங்க இருந்து எடுத்துருவா?
ஏன் சம வாருங்கக்கா.
Monica, thank you Monica. மக்கா, நான் இனி ஒரு பாட்டு பாடட்டா? லேடி ஏடி பாட்டி, ஏன் பாட்டி? மழை, அந்த மழை பெய்யுது, மழையில கிடந்து ஆடிட்டு கிடக்கா. வீட்டுக்கு பாட்டி. மக்கா, எங்க பாட்டி போன பிறகு நம்ம விளையாடலானா? சரி மக்கா, நம்ம போன மாதிரி நடிப்போம். பிள்ளைலாம் மழையில அவுத்து அடிச்சு விட்டுருக்கா.
கலையரசி, கலையரசி,
ஏம்மா, என்ன தண்ணி இல்லையா?
என்ன இந்த மீனை பிடி, நான் வந்து சாப்பிடேன். முதல்ல இந்த மழையில தண்ணி வீட்டுக்குள்ள வந்துடாம இருக்கிறதுக்கு எல்லாத்தையும் போட்டு அடைக்கேன்.
வெளியே போன பாட்டியும் காணையில.
அவ வரட்டு, சொல்ல சொல்ல கேட்காம தானே போனா. முதல்ல பிடி இத. இன்னும் கொஞ்ச நேரம் அப்படி விட்டோம்னா அந்த தண்ணி எல்லாம் வீட்டுக்குள்ள வந்துரும். பிள்ளை, பின்பக்கம் சல்லி சாக்கு இருக்கு, அதெல்லாம் போட்டு இதை படபடன்னு அடைச்சிருவோமா? சரி தாத்தா. தாத்தா கொஞ்சம் அப்புறம் தள்ளுங்க. பைய மக்கா பைய. தாத்தா போட்டுறாதுங்க, செதறிரும் பைய. அதுல வைங்க தாத்தா. சீக்கிரம் போப்பா. இல்ல, நீ எதுக்குமா அங்க வந்தா நனைஞ்சுக்கிட்டு?
தாத்தா, பாட்டி அப்பவே வெளியே போனவ, நான் போவாண்டான்னு சொல்ல சொல்ல கேட்கல. என்னன்னு போய் பார்த்துட்டு வரேங்க தாத்தா.
அவ கொழுப்படுத்து தானே போனா. நானும் தான் அவள்கிட்ட சொன்னேன், கேட்காம போனா. நீ நனையாத, அவ வரணும்னு உண்டுனா வரட்டு, இல்லைன்னா எங்கேயாவது போட்டு.
தாத்தா, நான் வேணா வெளியே தேடி போயிட்டு வரேன் தாத்தா.
தாத்தா இருந்தாலும் மனசு கேட்கல, நான் கொஞ்சம் வெளியே போய் பார்த்துட்டு வரேன் தாத்தா. அகங்காரம் பிடிச்ச கழுத, சொல்லொலி கேட்காத மாட்ட ஆறு இழுத்துட்டு போவான்னு சொல்லுவாவே இல்லையா, அது போலதான் அவ. அந்தால போட்டு சும்மா இருல நீ.
நீங்க எதுக்கும் போய் பார்த்துட்டு வந்துருங்க, பாவம் பாட்டி. எம்மா, எதுக்குமா இந்த கம்பெல்லாம் பறக்கிட்டு வரிய? மழைக்குள்ள நனையாதுங்கம்மா, வாங்க. சும்மா இருட்டி, இவ்வளவு விரவையும் தூக்கி உள்ள இருக்க அடுப்பு கிட்ட வச்சாதான் அடுத்த நேரத்து சாப்பாட்டுக்கு ஆகும். எம்மா நனையாதுங்கம்மா, எம்மா தண்ணிக்குள்ள விழுந்துறாதுங்கம்மா, என்ன மாதிரி தண்ணி எடுத்துட்டு போவாம. இனி ஒதுக்கு அந்த பக்கம். எம்மா, எம்மா, குமாரி உள்ள போ, தண்ணி பெருகி வருது, உள்ள போ. நான் எப்படியாவது வந்துருவேன், நீ சாடிராத, வந்துராத மக்கா. எம்மா. ஏடி வள்ளி, இவ்வளவு நேராவே ஒண்ணுமே கண்ணுல காணல. அதான் மாங்காய் தேங்காய் வாழைக்கொலை எல்லாம் இழுத்துட்டு வரோன்னு சொன்ன. ஆமாக்கா, போன தடவை பெஞ்ச மழையில எவ்வளவு தேங்காய் கிடைச்சு தெரியுமாக்கா? ஏ பாவி மக்கா, வீட்டுல என் பாட்டுக்கு நனையாம குளிர்ல மூடிட்டு உறங்கிட்டு இருந்திருப்பேன். என்னைய போய் கேஸ் வாங்கி தரேன்னு சொல்லி இப்படி தண்ணிக்குள்ள நிப்பாட்டிட்டியே பாவி.
அக்கா, உங்களுக்கு கேஸ் தானே வேணும், அண்ணா வரும், அங்க பாருங்க.
இந்த மழையிலயும் கேசுக்காரன் வாரானா? ஏ பத்தக்கா, உங்களுக்கு சிலிண்டர் தானே கேட்டி? அங்க பாருங்க, மிதந்து நம்மள நோக்கி சிலிண்டர் வருது.
ஆமா நாலு முடி வா, அதை நைஸா எடுத்து உள்ள தூக்கி போடுவோம்.
வருது வருது, நம்மள நோக்கி வந்துட்டு. இது கேஸ் இல்ல, லட்சுமி, ஏடி எரும மாடு வாய பொளந்துட்டு பாத்துட்டு இருக்கா, கை தட்டி. ஏ லட்சுமி, இந்த அடமழையில தண்ணிக்குள்ள நீச்சல் அடிச்சுக்கிட்டா வாரா? ஒரு நாள் குளிக்கலன்னா என்ன செய்துருமா? மைனி விரவு எடுத்துட்டு இருந்தேனா காலு தவறி தண்ணிக்குள்ள விழுந்துட்டேன். சரி, நம்ம ஊரு தானே, நம்ம எல்லாம் ஏரி குளிக்காத ஆறா, சாடி குளிக்காத குளமா, அதான் அப்படியே நீச்சல் அடிச்சிட்டு வந்தனா. ஆமா, நீங்க எங்க என்னத்துக்கு இதுல வந்துட்டு இருக்கிறியா? தூரமா போறிய?
நாங்க மீன் பிடிக்கலான்னு வந்தோம்.
ஏடி, மழை தண்ணியில யாதுட்டி மீன்?
அதான் மழை தண்ணி ஆறாவி ஆறுல இருந்து அப்படியே கடலுக்குள்ள சங்கமிக்கும் இல்லையா, அதான் எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு மிக்ஸ் ஆகி அங்கேயும் இங்கேயும் உலாவிட்டு இருக்கோம். அதான் ரெண்டு மீன் கிடைச்சா பொரிச்சு தின்னலாமேன்னு வந்தோம்.
அள்ளி, எனக்கு இப்ப வார ஆத்திரத்துக்கு நானே இப்ப தண்ணிக்குள்ள சாடி குளிக்கலான்னு இருக்கேன் பாத்துக்க.
போ நாலு முடி அப்படியே போய் சாடி குளி.
ஏன் பாவி, ஒரு பியாச்சுக்கு சொன்னா இப்படி பிடிச்சு தள்ளி விட்டுட்டே. ஏன் வள்ளி, என்னமோ தட்டுப்பட ஓடலாம். ஏன் வள்ளி, சாடி வாட்டி தட்டுப்பட விட்டு என்னத்தையோ.
தட்டுப்படுவா? என்னத்த தட்டுப்படுவு?
ஏன் ஒரு பீரோன்னு நினைக்கேன்.
பீரெல்லாம் வேண்டாம், ஏற்கனவே இடத்த அடிச்சிட்டு கிடக்காத, அந்தால போட்டு.
நான் அப்படியே நீச்சல் அடிச்சு அந்த சைடு போப் போறேன். ஏதாவது வந்தா எடுத்துட்டு போப் போறேன். ஏன் ஆத்துக்குள்ள அகில மீன், அகில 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 அகில.
பத்தக்கா நானும் போறேன். ஏன் பத்தக்கா நானும் சாடி போறேன். ஏன் பத்தக்கா நானும் போறேன். பாய் பாய்.
பாவி மட்டை, தண்ணிய மூஞ்சில அடிச்சிட்டு போறா.
லட்சு, தண்ணி இவ்வளவுதான் இருக்கு, வாரீங்களா?
போறேன்னா போம்மா போக்கத்தவள.
நாலு முடி நில்லு, நானும் வாரேன்.
ஏம்மா ஏம்மா ஏம்மா, தண்ணி அரிச்சு கொண்டு போவோம் அம்மா. ஏ ஆத்தாடி, எடி ஏம்மா, ஏ கலையரசி, ஒரு கிழவி வீட்டை விட்டு வெளியே போனால இந்த மழை பெய்யவே என்ன ஆச்சு? அவ இருக்காளா செத்தாளான்னு கூட பாக்குக்கு நாதியத்து போச்சு அம்மா. என்ன எப்ப ஒளிஞ்சு போவான்னு இல்லையா இருந்திருக்காவ உடைய அந்தால போயிட்டு. எடி எடி, யாராவது இருக்கிறீங்களா?
எடி ஊதா, எடி, உங்க பாட்டி இவரு ரெண்டு தம்பிக்கு சிக்கிட்டு நிக்குது.
ஏ பாட்டி, எங்க வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டு நீங்க என்ன தண்ணியில நீச்சல் அடிச்சிட்டு கிடக்குறிய? அந்த சைடு போனீங்கன்னா எவ்வளவு தண்ணி இருக்கு தெரியுமா? அழகா நீந்தி வீட்டுக்கே போயிடலாம் பாட்டி. குமரி கை தட்டி. எடி எடி குமரி.
அக்கா, பாட்டி இப்ப காப்பாத்தணுமா வேண்டாமா? கை கொடுத்து காப்பாத்து வா. அந்த கயிறை பிடிச்சு கட்டி பாட்டி அந்த சைடு வார போட்ல ஏத்தி விடுவோம்.
பாருங்க பாட்டி, என்ன கணங்கணக்கவ. அந்த கம்பியில கைய பிடிச்சு வச்சிருக்கிறிய, அதை விடுங்க, விட்டாதானே வர முடியும். பாட்டி, அதை நான் விட்டேன்னா தண்ணி என்ன கொண்டு வரும் டி.
மக்கா, எனக்கு கைய பிடிச்சு இழு. எம்மா எம்மா, என்ன இழுப்பு இழுத்தாலும் அந்த பாட்டி வருதுல்ல. கைய பிடிச்சிட்டு வாருங்க அந்த பக்கம்.
ஐயா போங்க பாட்டி. ஐயா அப்போ என்ன சவுட்டி இழுத்து இல்லாம கொண்டு போறவ.
ஏய், எங்க பாட்டி அந்தால விடு, ஆத்தோட போட்டு சவுட்டி இழுத்து கொண்டு போறாங்களாம்.
வேண்டாம் ஏம்மா, மக்கா என்ன கூட்டிட்டு போயிருக்க மக்கா. எடி எடி மலரு, இனி அப்படியே இந்த ராசகுமாரனை வீட்டோட விட்டுட்டி.
அடி, அங்கெல்லாம் இப்ப போக முடியாது, பயங்கர தண்ணி. வேணா பக்கத்துல உள்ள ஸ்கூல்ல கொண்டு ஆளுகளெல்லாம் விட்டுட்டு இருக்காங்க, அங்க கொண்டு விடியே.
பச்சை பிள்ளைல இருத்தி குளிப்பாட்டிய டப்புலையா என்ன கொண்டு இருத்தி இருக்கு.
அதாவது இது இவ்வளவு நேரமும் மழை தண்ணி தான் வரும்னு பார்த்தா அவ்வளவு சாக்கடை தண்ணி எல்லாம் சேர்ந்துல வருது.
என்ன உனக்கு அங்க தாமிரபரணி தண்ணியவா திறந்து விட்டுருப்பாவ?
இடி ஆளுவ எல்லாம் பயங்கர புத்திசாலிகள் போல இருக்கு. எல்லா ஐட்டத்தையும் பறக்கி உள்ள வச்சுட்டாவ போல இருக்க, ஒண்ணும் மிதந்து வரல பாரு. ஏ வள்ளி அண்ணா வரும், நான் போய் எடுக்கேன். இடி வள்ளி அங்கே ஒரு பெரிய அண்டா போகு.
எதுவா இருந்தாலும் நமக்கு என்ன கிடைச்ச வரைக்கும் லாபம். பறைக்கு வெளியே போடு.
சரி சரி கொண்டு போய் போடு. வள்ளி ஒரு ஒப்பந்தம் பண்ணுவோமா?
என்ன நாலு முடி, என்ன ஒப்பந்தம்?
இப்ப கிடைச்சல பாத்திரம் அது எனக்கு. இனி அடுத்தால என்ன வருவோ அது உனக்கு என்ன, அடுத்து மூணாவது எனக்கு என்ன வருவோ அது எனக்கு.
அப்படியா? அடுத்தால வர்றது எனக்கா? நேர் வருபரு. என் நாலு முடி ஃப்ரிட்ஜு ஏறு திறந்து அப்படியே உள்ள இருக்க சாதனத்தோட வெளியே வருவு.
எடி வள்ளி வள்ளி வள்ளி, இது எனக்கு தாட்டி. என வீட்டுல ஃப்ரிட்ஜ் ஒரு கூலிங்கே நிக்க மாட்டேங்கு பாத்துக்க.
நீ முதல்ல என்ன சொன்னா? முத உள்ளது உனக்கு, ரெண்டா உள்ள எனக்குன்னு சொன்னியா?
சரி வேணும்னா முத உள்ளது உனக்கு, இது எனக்கு, அடுத்து மூணாவது ஒண்ணு வரும் பாரு அது உனக்கு.
சரி சரி, எனட்டே தான் ஃப்ரிட்ஜ் இருக்கு, நீ வேணா எடுத்துக்க போ.
நான் கொண்டு அப்படியே கரையில கொண்டு வச்சுட்டு வாரேன்.
நாலு முடி தண்ணி நிறைய வருவு,
நிறைய சாதனமும் சேர்ந்து வரும். எப்ப வச்சுட்டு ஓடி வந்துட்டேன் பாத்து. வள்ளி எங்கேயும் ரெண்டு கார் நிக்கு, நைஸா பின்னால வந்து தள்ளிட்டு போயிருவோமா?
அப்படி எல்லாம் தள்ளிட்டு போக முடியாது. ரெண்டு வண்டியையும் கெட்டி போட்டு வச்சிருக்கியாவ.
என்ன ஆளுவ பத்தியா இப்படி எல்லாமே இருப்பாவ.
களவான வந்த உனக்கே இப்படி இருக்குன்னா உடையக்காரவிலுக்கு எப்படி இருக்கும்? ஏன் நாலு முடி ஹெலிகாப்டர் சவுண்டு கேட்டுட்டு இருக்கு, மேல சாப்பாடு கொண்டாரவன்னு நினைக்கேன்.
வள்ளி போய் எனக்கும் உனக்கு மட்டும் சேர்த்து 2-3 பார்சல் வாங்கி வை, ராத்திரிக்கு ஆகும். நான் இனி என்ன வீட்டுக்காரையில ஒரு பைக்கும் ஒரு வாஷிங் மிஷினும். வள்ளி என்னத்தையும் என் தலையில வந்து தட்டு என்னன்னு பாருட்டி.
ஏன் அழகான ஃப்ரிட்ஜு.
வள்ளி இந்த ஃப்ரிட்ஜ வேணும்னா நீயே கொண்டு போ. வா வள்ளி, வேற ஏதாவது கிடைக்கும்னா நான் எடுத்துட்டு வாரேன்.
சரி நான் இதை கொண்டு போறேன், செகண்ட் ஹேண்ட் விலைக்காவது விற்கலாம்.
மெதுவா ஏதாவது கார் ஏதாவது கெட்டி போடாம இருந்தனாக்கி நைஸா எடுத்துட்டு வாரேன். நம்பர் பிளேட்டை மாத்தினா போதும்ல. நல்ல காலம் விரட்டி விட்டுட்டோம். கார் கிடைச்சா நம்மளுக்கு தான். அப்படியே அதை நம்ம வீட்டுல கொண்டு ஒதுக்கி விட்டுறணும். ஒன்னையும் காணையில. ஆஹா, என்னதோ ஒண்ணு பெருசா தட்டுப்பட்டது.
ஏன் நாலு முடி அங்க போவாத எடி.
இவ்வளவு நான் எல்லாத்தையும் ஒத்தை கொண்டு போறேன்னு நினைச்சுக்கிட்டாக்கும் பொறாமையில கூப்பிடுவாளுவ. எடி மக்கா, நான் வாரேன், எனக்கு இப்போ ஒரு சாதனம் கிடைச்சிருக்கு. எடி வந்துருட்டி, நாங்க போட்ல போறோம். வாங்கக்கா போங்க, நான் நீந்தி வரலாம். ஐயோ, இது என்னத்துக்கு மேல நம்ம ஏறி இருக்கோம்? எம்மா, இவ்வளவு நேரம் இதுக்கு மேலயா ஏறி இருந்தேன். எக்கா, எடி எடி, என்ன காப்பாத்துங்க, கை தருங்க. கையும் தர முடியாது, ஒண்ணும் தர முடியாது. இனி நாங்க எல்லாம் சேர்ந்து சாவதுக்காமா. போயிட்டு வா, போயிட்டு வா, அடுத்த ஜென்மத்துல சந்திப்போம். பாவியலா, ஏதோ ஒத்தையில விட்டுட்டு போறீங்களே. எல்லா சாதனத்தையும் பங்கு வச்சு பிரிக்கலாம். என் தாய் பாரு, என்ன கூட்டிட்டு போங்க அம்மா. முதல்ல முதல்ல எதையும் விட்டுருந்தா பாவம்.